சாண்ட்ரானால தான் வந்து Prejean வெளியே போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில விஷயங்களை வந்து அவங்க கன்வே பண்ண ட்ரை பண்ணுறாங்க. எங்கே அப்படி கன்வே பண்ணால் வெடிச்சிருமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமும் Divya கிட்டே இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Divya வந்து ரொம்ப நேரமாக வந்து Sandra கிட்டே வந்து பேசி ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. அதை வந்து டேரெக்டாக அவங்களால சொல்ல முடியல, ஆனால் இன்டெரக்டாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. இப்போ அதே ஒரு விஷயத்தை வந்து இப்போது கொஞ்சம் தெளிவாக ஓப்பனாக வந்து பார்வதி கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்கும்போது அவங்க சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ ஒரு குரூப்பாக இருக்கோம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அந்த இடத்துல வந்து நாங்கள் 3 பேரும் என்ன தான் வந்து ஒன்றா இருந்தாலும் நாங்கள் வந்து யாரையுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண கிடையாது. நாங்கள் வந்து ஒரு குரூப்பிசம் கேம் அந்த மாதிரி விளையாடினது கிடையாது. ஆனால் என்ன ஆகிடுச்சு அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு 3 பேர் குரூப்பாக இருக்கோம் அப்படின்னா, இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை உனக்கு இருக்குது, அந்த ஒரு பிரச்சனைக்கான ஒரு காரணம் உனக்கு என்ன அப்படிங்கிறத நீ மற்ற 2 பேர்கிட்டையும் வந்து சொல்லாமல் உனக்குள்ளே நீ வந்து வச்சுக்கிட்டே இருந்த அப்படின்னா அது எங்களுக்கு தெரியவும் தெரியாது, நாங்கள் அத்தனை டைம் கேட்கவும் செய்கிறோம், நீ வந்து அதை சொல்லவும் இல்லை. ஸோ இந்த ஒரு விஷயத்தினால எல்லாருமே வந்து அங்கங்கே வந்து ஸ்ப்ளிட் ஆகி அவங்க ஒரு கேம் வந்து ஆட போயிட்டோம். ஸோ அதனால் ஒரு குரூப்பாக நாங்கள் 3 பேரும் இருக்கும்போது அந்த ஒரு விஷயம் வந்து தெரியாதனால இது வந்து எங்கேயோ ராங்காக போயிடுச்சோ, அதனால தான் வந்து Prejean வெளியே போயிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. Sandra வந்து லாஸ்ட் வீக் வந்து ஒரு சோகமாக இருந்தது தான் இப்போது Prejean வந்து வெளியே போனதுக்கான காரணமாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ Divya வந்து பார்வதி கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஒரு விஷயத்தை எனக்கு டேரெக்டாக வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்ல முடியல, நான் சுற்றி உழைச்சி சொல்ல ட்ரை பண்ணேன், ஆனால் அது உங்களுக்கு புரியலன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது Divya வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ ஆல்ரெடியே அவங்க வந்து ரொம்ப அழுதுகிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ வந்து போய் இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னா இன்னும் காண்டாகி Divya வந்து Sandra திட்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன், இந்த பாயிண்ட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா Bigg Boss live அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.